அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 24/8/2025 ஆவணி ஞாயிறு. அதோடு சேர்ந்து இன்றைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்து வரக்கூடிய அந்த மூன்றாவது நாள் பிறை நிலவு ஒரு வெள்ளி கீற்று போல மேற்கு வானத்தில் நம்ம பார்க்க முடியும். அதை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் கேலண்டரை பார்த்தீங்கன்னா இரண்டாம் பிறையோ அல்லது நான்காம் பிறையோ அவங்க போடவே மாட்டாங்க. மற்ற எந்த நாளுக்குரிய நிலவோட வளர்ச்சியையும் அவங்க போட மாட்டாங்க. ஆனால் மூன்றாம் பிறையை மட்டும் குறிப்பிட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த நாளுக்கு ஒரு குறிப்பிட்ட அதி உன்னதமான மகத்துவம் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். நம்ம சேனலில் ரெகுலராக மாதம் மாதம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பதிவு நான் உங்க கூட ஷேர் பண்ணிடுவேன். ஆனால் நிறைய பேர் அந்த டைம் வரும்போது யார் பார்த்தீங்க இன்னைக்கு எங்கள் இடத்துல தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க. நம்மளால் ஆன முயற்சியை நம்ம ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டு தாங்க இருக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், அதிர்ஷ்டம். நம்ம வந்து அந்த நேரத்தில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரித்து நமக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து சந்திர பகவான் கிட்ட, மறைமுகமாக சிவபெருமான் கிட்ட, ஏன்னா அந்த பிறை நிலவு அப்படிங்கிறது சாட்சாத் சிவபெருமானை தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத உச்சரிச்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டியதை உங்கள் இரண்டு கைகளையும் கையேந்திய நிலையில் நீங்கள் சந்திரன் கிட்ட கேட்கலாம். சரிங்களா? இதில் வந்து நிறைய பேர் நாங்கள் அசைவம் சாப்பிட்டு சந்திர தரிசனம் பண்ணலாமா, மாதவிடாய் காலம் நாங்கள் சந்திர தரிசனம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் பூஜை அறைக்கு போவதோ அல்லது கோவிலுக்கு போவதோ தான் செய்யக்கூடாதே தவிர எல்லாருமே சந்திர தரிசனத்தை நம்ம தாராளமாக தரிசனம் பண்ணலாம். ஏன்னா அது வந்து மாதம் மாதம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காட்சி கிடையாது. எப்பொழுதாவது தான் நிறைய பேர் வந்து பார்க்க முடியுது. சில பேரால் சில மாதங்கள் பார்க்க முடியல. அப்படி பார்க்க முடியாதவங்க நீங்கள் கவலைப்படாதீங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வழிபடலாம். அல்லது உங்களுடைய பூஜை அறைக்கு சென்று ஓம் சந்திரமௌலீஸ்வராய அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். யார் ஒருத்தவங்க மாதந்தோறும் இந்த சந்திரனை தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன் சொல்றேன்னா, இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன், ஆயுட்காரகன். சின்ன பசங்கள்லேருந்து வயதானவர்கள் வரை வயது வித்தியாசமே இல்லாமல் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு இந்த சந்திர தரிசன வழிபாடு, அதாவது மூன்றாம் பிறை வழிபாடு அப்படிங்கிறது. சின்ன பசங்க வந்து சந்திர பிறை தரிசனம் பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு கண் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஞாபக சக்தி, புத்தி கூர்மை அது எல்லாமே அவர்களுக்கு வந்து அதிகரிக்கும்.
படிக்கிற பசங்களும் பார்க்கணும், கண் கோளாறு இருப்பவர்களும் பார்க்கணும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் இந்த பிறை தரிசனத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கணவன் மனைவி தம்பதி சமேதராக பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒற்றுமை, கருத்து வேறுபாடு இல்லாமல் நல்ல ஒரு ஒற்றுமையான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். வயதானவர்கள் பார்க்கும்பொழுது அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், ஆயுட்காலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நோயினால் கஷ்டப்படுறவங்க சந்திர பகவானை ஒவ்வொரு மாதமும் தரிசனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மன அமைதி, புத்துணர்ச்சி, பேரானந்தம் இது எல்லாமே அதை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வயதானவர்களை பார்ப்பதை காட்டிலும், பெரியவங்களை பார்ப்பதை காட்டிலும் இந்த வளர்ந்து வரக்கூடிய விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. நம்ம அந்த பிறை தரிசனத்தை பார்க்கும் பொழுது அந்த பிறை எப்படி வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு நிலவாக பிரகாசம் அடையுதோ அதே போலவே அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களும் வளர்ந்து நல்ல வளர்ச்சி அடைவார்கள், வாழ்க்கையில் ஒளி வீச ஆரம்பிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. Slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மனசு நம்மளுக்கு தெளிவாகவும் தைரியமாகவும் இருக்கணும்னா சந்திர பகவானை நாம் ஒவ்வொரு மாதமும் தரிசனம் செய்ய முயற்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு பயம், பதட்டம், குழப்பம், அடுத்து என்ன செய்யறது ஏது செய்யறதுனே தெரியாது. ஒரு சின்ன விஷயத்து கூட அவங்களால தெளிவாக முடிவெடுக்க முடியாது. இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்ட்டு அவங்க குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் அவசியம் இந்த சந்திர தரிசனத்தை ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நல்ல ஒரு தெளிவான மனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். தெளிவான மனம் கிடைச்சாலே அவங்களால அனைத்து விஷயத்தையும் அவங்களுடைய மதியின் உதவியால் நல்லாவே அவங்களால சமாளிக்க முடியும். அதனால சந்திரன் யார் ஜாதகத்தெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கிறாரோ, குழப்பமான மனநிலையில் இருக்கிறாங்களோ, பயம் பதட்டத்தோடு இருக்கிறார்களோ, அவங்க எல்லாருமே சந்திரனை தரிசனம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் இன்னும் வந்து மேலே மேலே அவங்க வளர்ச்சி அடைவாங்க. அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் தரிசனம் செய்தாலே போதுமானது. ஆனால் இப்பெல்லாம் நிறைய பேர் நீங்கள் இதை கையில் வச்சுக்கோங்க, அதை கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இரட்டிப்பு பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி ஞாயிறு சூரிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போன வாரமே இதை பற்றிய ஒரு பதிவு நம்ம சேனலில் போட்டிருந்தோம். யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை, தலைமை பண்பு மிக்க வேலை, உடல் ஆரோக்கியம், அதுக்கப்புறம் இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம சூரிய பகவான் வழிபாடு, உடல் வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு சூரிய பகவானோட அருள் நமக்கு வேணும். அதனால் இந்த ஆவணி ஞாயிறுல மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் சூரியனோட அருளும் சந்திரனோட அருளும் நமக்கு ஒன்று சேர கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் இன்னைக்கு வந்து மற்ற நாட்களை காட்டிலும் இந்த ஆவணி மூன்றாம் பிறை அப்படிங்கிறத யாருமே தவற விட்டுடாதீங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மேற்கு அடிவானத்தில் பார்க்க வேண்டிய நேரம் அப்படின்னா 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும். சில வினாடிகள் மட்டுமே இது வானத்தில் தோன்றும், அதுக்கப்புறம் அது மறைஞ்சிடும். சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமை இழக்காமல் பார்த்தோன்னா நிச்சயமாக பிறையை தரிசனம் செய்ய முடியும். இன்கேஸ் நான் இங்கே இருக்கிற இடத்துல மழை பெய்யுது அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதம் முயற்சி செய்யுங்கள். அந்த நேரத்தில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி சொல்லும்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் அனைத்து வகையிலும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம தரிசனம் செய்வதால் நம்முடைய பாவங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள்லாம் நீங்கி கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அஸ்வமேத யாகம் பண்ண புண்ணியம் கூட நமக்கு இந்த பிறை தரிசனத்தில் யார் ஒருத்தவங்க தொடர்ந்து செய்கிறாங்களோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருஷ்டி கழிப்பது நல்லது. அதை செஞ்சுட்டு கூட நீங்கள் வந்து பிறை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் யாருமே தவற விடாதீங்க. 6:30 மணிலேருந்து 8 மணி வரை. ஸோ நீங்கள் அதை மாதிரி தரிசனம் செஞ்சீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நானும் முயற்சி செய்கிறேன். நானும் பார்த்தோன்னா நானுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.